Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen இல் பார்க்க போகிறது ஒரு அருமையான மசால் வடை. இந்த மசால் வடைக்கு பருப்பே ஊறப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. பருப்பு இல்லாமல் இந்த மசால் வடை எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நான் ஒரு கப் கடலை மாவு போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு வந்து நல்ல ஒரு மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் நான் கொட்டிடுறேன். நம்ம வெங்காயம் தான் சேர்க்குறோம், வேறு எந்த எதுவுமே நம்ம சேர்க்கறது இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சாறு பூண்டை வந்து நான் நச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் வந்து மல்லித்தழை நறுக்கியிருக்கேன். அது மாதிரி ரெண்டு பச்சை மிளகாவை நான் விதையை நீக்கிட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க. எல்லாமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து நான் கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்குங்க. முருங்கைக்கீரை நான் ஒரு கொத்து எடுத்து அதையும் நான் ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே. ஏன்னா நமக்கு வெங்காயம்லாம் போட்டிருக்கனால அது நீர் சத்து இருக்கும். அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டக்குன்னு இது வந்து பருப்பு ஊற போட்டு நம்ம வந்து அரைச்சி இது மாதிரி செய்யணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு நமக்கு கடலை மாவு இருந்தாலே போதும், செஞ்சிடலாம். இப்போ நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி அது வந்து நல்லா பிணையணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையில் இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு இப்படி தொளிங்க. நம்ம வடை மாவு, அதாவது மசால் வடைக்கு நம்ம எப்படி பிணையோமோ அந்த அளவுக்கு நம்ம இதை பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, நான் பிணைஞ்சிட்டேன். தண்ணி வந்து நான் ரொம்பவே ஊற்றலை, கால் டம்ளர் கம்மியாக தான் வச்சு எடுத்திருந்தேன். அதில் லேசாக தண்ணி தெளித்து நான் இது பண்ணிட்டேன். நீங்கள் தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு போதும்னா ஊற்றிக்குங்க. இது இப்போ நம்ம வந்து கையில் கொஞ்சம் போல் நீங்கள் எண்ணெயை தடவிட்டு இதில் வந்து நம்ம உருண்டையை பிடிச்சிடலாம்.
பாருங்கள், கையில் நான் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையை நீங்கள் இது மாதிரி எடுத்து உருட்டிக்குங்க. ஏன்னா நம்ம கடலை மாவுனால கொஞ்சம் கையில் நமக்கு பிசு பிசுன்னு ஒட்டும். அதுக்காக நம்ம ஆயில் தடவிக்கிறது. இந்த மாதிரி உருண்டையை உருட்டி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் நம்ம வடைக்கு எப்படி நம்ம தட்டுவோமோ அந்த மாதிரி இப்படி தட்டிடுவோம். தட்டி நம்ம போட்டுடலாம். எல்லா மாவையும் நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துட்டோம். அடுப்பை ஆன் பண்ணி நான் ஒரு கடாய் வச்சு நான் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க. ஏன்னா நம்ம டீப் Fry பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை வந்து திருப்பி திருப்பி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்ப வந்து பேட் கொலஸ்ட்ரால். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி உருண்டை எடுத்துகிட்டு கையில் கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கடலை மாவுனால கொஞ்சம் ஒட்டும். அதனால் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து போட்டு எடுத்துருங்க. இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு செவக்கணும். செவந்துச்சுன்னா உங்களுக்கு நம்ம திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதான். போடும்போது அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பாருங்க, கலர் நமக்கு நல்லாவே மாறி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு கலர் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கோல்டன் கலர் கருகுன மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும். நீங்கள் அடுப்பை வந்து போடும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. போட்ட பிறகு கொஞ்சம் மீடியம் மீடியமில் வச்சிங்கன்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வச்சிடலாம். பருப்பே ஊற போடாமல் நம்ம சூப்பரான ஒரு மசால் வடை ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.